அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அள்ள போவது யாரு? நீதான். சுத்தம் செய்வது யாரு? நான் தான். சரி, பாட்டு போதும், தொழிலை கவனிப்போம். ஆரிய குத்தானாலும் காரியத்தில் கண்ணாதான்பா இருக்க. சும்மாவா சொன்னாங்க செய்யும் தொழிலே தெய்வம்னு? நாம் பார்க்குற தொழிலையே பாட்டாக பாடக்கூடாது, புரிஞ்சுதா? அப்பன்னா பாட்டையே தொழிலாக பாடலாமா? இவங்கிட்ட வாய் கொடுத்தா மீள முடியாது. எப்பா, வேலைக்கு டைம் ஆச்சு, கிளம்புவோம். இன்றைக்கி டியூட்டியை முடிச்சுட்டு போய் என் லவ்வரை பார்க்கணும். பாவம் அந்த பொண்ணு, நீ நிஜமான டாக்டர் நினச்சி உன்னை டாவடிச்சிட்ருக்கு. நாம் அந்த டுபாக்கூர் ஆஸ்பத்திரியில் கிளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறது தெரிஞ்சா கதையே கந்தலாயிடும். நீ ஃபீல் பண்ணுறத பார்த்தா நீயே என்ன போட்டு கொடுத்துருவ போல இருக்கே. ஏப்பா, என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? ஆ? நகமும் சதையுமா இருக்கும், உன்னை போய் போட்டு கொடுப்பனா? ஆமாம், இதில் யார் நகம் யார் சதை? ஏப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னால் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க. இரு இரு, ஒரு நாளைக்கு உன் வாயில் குப்பையை அள்ளி போட்டாதான் நீ இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்ட. என்னது, என் வாயில் குப்பை அள்ளி போட போறியா? ஏப்பா, இப்போதாம்மா 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் வீட்டில் கழிவு நிறையே கொண்டு போய் கொட்டியிருக்கிறாங்க. அசிங்கமாக பேசுனா அசிங்கத்தை தான் கொண்டு போய் கொட்டுவாங்க. துப்புரவு தொழிலாளர்கள்னா அவ்வளோ கேவலமாக போச்சா என்ன? சரிப்பா, மொத்தத்தில் அந்த பொண்ணை விட மாட்டேன்னு சொல்ல வர்ற, அப்படித்தானே? ஆமாம். அடுத்த வாரம் அவங்க நைனா அமெரிக்காவில் வந்து வர்றாராம். அவர் வந்ததும் நேராக போய் பொண்ணு கேட்டுற வேண்டியது தான். சீக்கிரமாக கல்யாணத்தை முடிப்பா, வாங்குற பணமெல்லாம் வாடகை துணிக்கே சரியாக போயிடுது. டாக்டர் பொண்ணை டாவடிக்கிறதுனா சும்மாவா என்ன? ஆமாம் ஆமாம், ஓசியிலேயே ஊசி போட்டுக்கலாம். அல்பமாக இருக்க ஆப்ரேஷனே பண்ணிக்கலாம். ஊசியை விட ஆப்ரேஷன் தான் காஸ்ட்டு. என்னது, ஒரு பையன் லெட்டர் கொண்டாந்து கொடுக்குறான். எப்பா, யார் போட்டிருக்கான்னு பாருப்பா. ஆஹா, நைனா போட்டிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னு படிப்போம்.
A few moments later.
அடடே, நைனா ரொம்பவே அவசரப்பட்டுட்டாரே. என்னப்பா, உனக்கு தெரியாமையே பொண்ணு எதுவும் பார்த்துட்டாரா என்ன? பொண்ணெல்லாம் பார்க்கல, என்னோட நைனா என்னை பார்க்க இங்கே வர்றாராம். ஆஹா, நீ செய்கிற வேலை அவருக்கு தெரிஞ்சா ஹார்ட் அட்டாக்கே வந்துடுமே ஐயா. இப்போ எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்கு. சமாளிப்போம். எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் நீ எப்படி சமாளிப்ப? ஏப்பா, நான் உங்கள் நைனாவை சொன்னேன். அப்போ அட்டாக்கு? அதை நீ தான் சமாளிக்கணும்.
Later.
ஒரு வழியாக பையனோட வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது, இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க? எழுப்புவோம். தம்பி ராஜா, பேர் சொல்லி கூப்பிட்ட பல்ல உடைப்பேன். என்னது நம்மளையே பல்ல உடைப்பேன்னு சொல்கிறான்? ராஜா, நைனா வந்திருக்கையா. என்னது நைனான்னு சொன்னதும் இவ்வளோ அவசரமாக எந்திரிச்சிட்டான்? ஒரு வேளை நம்மளை நினச்சிட்டே படுத்திருப்பான் போல இருக்கு. ஆ நைனா, நீ ஏன் நைனா இன்னைக்கு வந்த? என்ன ராசா இப்படி கேட்குற? எவ்வளோ ஆசையாக உன்னை பார்க்க வந்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை தானே வரேன்னு சொல்லி லெட்டரில் எழுதியிருந்த, அப்புறம் எதுக்கு வெள்ளிக்கிழமையே வந்த? சரிப்பா, நான் போயிட்டு லெட்டரில் எழுதின மாதிரி ஞாயிற்றுக்கிழமையே வர்றேன். ஐயோ வேண்டாம் நைனா, நாளைக்கும் இதே நைனாவை தானே நீ திரும்பி வருவ, அதுக்கு இன்னைக்கு வந்ததே இருக்கட்டும். ஆஹா, நைனா காலங்காத்தாலேயே வந்துட்டார் ஐயா. வீடெல்லாம் ஏன் இவ்வளோ குப்பையாக இருக்குது? ஆஹா, எதை சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிட்டு வர்றோமோ, வந்ததுமே அதை தானையா கேட்குறாரு. என்ன செய்கிறது, வேலை செய்கிறதே குப்பையில் தானே. என்னது குப்பையில் வேலை பார்க்குறீங்களா? ஆஹா, தூக்க கலக்கத்தில் உண்மையை உளறிட்டான் ஐயா. அது வேற ஒன்றும் இல்லை, குப்பை இருந்தால் தானே நோய் வரும், நோய் வந்தால் தானே பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வருவாங்க. அதைத்தான் அவன் அப்படி சொல்கிறான். இல்லை கரெக்டாக சொல்லிட்டான். நான் கொஞ்ச நேரத்தில் ஆடி போயிட்டேன், எங்கே நீ டாக்டர் ஆகாமல் போயிட்டியோன்னு. சரி வாப்பா, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போவோம். நைனா என்னாச்சு உனக்கு? உன் உடம்புக்கு என்ன? எனக்கு ஒன்றும் இல்லையா, நீங்கள் வேலை பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னேன். ஆஹா, மனுஷன் மச்சாயா வேட்டு. ஏப்பா உங்கள் நைனா ஆஸ்பத்திரிக்கு போகணுன்றாரு. ஆஹா, வாடகை ட்ரெஸ் தரவன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரானே ஐயா. அண்ணாத்த, இதோட வாடகை பாக்கி 1000 ரூபாய் ஆயிடுச்சு. ஏப்பா ராஜா, என்னது வாடகை பாக்கி 1000ன்னு சொல்லிட்டு போகிறான்? அது வந்து நைனா, ஒரு வாரமாக ஆஸ்பத்திரிக்கு லீவு. ஏன்? வயிற்று வலி. என்னது ஆஸ்பத்திரிக்கு வயிற்று வலியா? இல்லை நைனா, எங்கள் ரெண்டு பேருக்கும் வயிற்று வலி. ஒரே வலி எப்படிப்பா ரெண்டு வயிற்றுலையும் வந்துச்சு? ஒரே சாப்பாட்டை தானே ரெண்டு பேரும் சாப்பிட்றோம், அதனால தான் வந்துருச்சு. எங்கள் ட்ரெஸ்ஸு சும்மா தான் இருக்கேன்னு எங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸையும் வாடகைக்கு விட்டோம், அதான் 1000 ரூபாய் தரணும்னு சொல்லிட்டு போகிறான். ஆஹா, எவ்வளோ கரெக்டாக அல்வா கொடுக்குறான் ஐயா. அப்படியா ராஜா, நான் கூட பயந்தே போயிட்டேன், எங்கே நீ வாடகைக்கு தான் டாக்டர் ட்ரெஸ் வாங்கி போடுறியோன்னு. ஆஹா, நைனா கிளம்புறதுக்குள்ள அவரே உண்மையை கண்டுபிடிச்சிருவார் போல இருக்கு ஐயா. ம் நைனா கண்டுபிடிச்சாரா இல்லையா, என்னாச்சுங்கிறத அடுத்த எபிசோடில் மறக்காமல் பாருங்கள். அப்புறம் இந்த எபிசோடை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.